ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஹெல்தியான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட கை பொறுக்கிற அளவுக்கு சுடுதண்ணி எடுத்துக்கலாம். அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா உதிரி உதிரியாக வர்ற அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நமக்கு இப்படி பிடிக்கும் போது ஒட்டணும், அந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு இட்லி பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே இட்லி பிளேட்டை வச்சு ஒரு துணி போட்டுக்கலாம். இப்போது பிசைஞ்சு எடுத்த மாவை இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் இதை ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஆவியில் வேக வச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், ராகி மாவு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது கூட ஒரு ரெண்டு மூணு ஏலக்காவை இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இது கூட சின்ன சின்னதாக கட் பண்ண ஆப்பிள் சேர்த்துக்கலாம். மாதுளம்பழம் சேர்த்துக்கலாம். மெலன் சீட்ஸ் இருந்ததுன்னா அதை கூட சேர்த்துக்கோங்க. எள் இருந்ததுன்னா அதையும் சேர்த்துக்கலாம். முந்திரி பாதாம் இருந்தால் நெய்யில் வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன் நான். இன்னும் அதிகமாக வேணும்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்தோம்னா நம்மளோட டேஸ்டியான ragi puttu ரெடி ஆகிடும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you.
Welcome.